இன்னைக்கு மாலைக்குள்ள நீங்க சொல்லுங்க, உங்க போராட்டம் சரியில்லை, இல்ல ஏத்துக்கிறோம்னு சொல்லுங்க. இல்லைன்னா எங்களுடைய போராட்டத்தினுடைய தன்மையை மாற்ற வேண்டி வரும், மாற்றியே தீருவோம். அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டே ரெண்டு நிகழ்வுனாலதான் நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியும். ஒண்ணு, பெரிய அளவுல கூட்டம் வேணும். கூட்டம் இருந்தால் சாதிக்கலாம். இல்லைன்னா அதிகாரம் இருக்கணும். அதிகாரம் அல்லது கூட்டம், ரெண்டு இல்லைன்னா எந்த கோரிக்கையும் நிறைவேற்ற முடியாது. அதான் உண்மை. கூட்டம் இருந்ததுன்னா சாதிக்கலாம், அதிகாரம் இருந்தாலும் சாதிக்கலாம். ஆனா அதிகாரத்துக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகாரத்துக்கு நாம் போய் உட்கார்ந்த இடத்துல, அதிகாரம் போற இடத்துல உட்கார்ந்தோம்னா உடனே கூப்பிட்டு எல்லாம் அந்த பைப் லைன்.
இதை வந்து நம்ம பொதுச் செயலாளர்கிட்டையும் அன்னைக்கு தலைவரெல்லாம் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து சொல்லணும்னு. நாங்க அதை சொல்லியிருக்கிறோம். விரைவில் அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே இதுக்கு உண்டான கோரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தும் எடுத்து அதற்கு நாங்கள் துணை நிற்போம். இனிமேல் அறிவிக்கிற போராட்டங்களிலும் நாங்கள் எங்கள் தலைமையை பெற்று ஆதரவு பெற்று உங்களுடன் விவசாயிகளாக நாங்களும் கலந்து கொள்வோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.